அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னாங்கண்ணி கீரை எப்படி வந்து வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று பொன்னாங்கண்ணி கீரை தெரிஞ்சவங்க கொடுத்துருந்தாங்க. அதோட அந்த கீரையை புழங்கிட்டு தண்டை மட்டும் ஊண்டி வைக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தாச்சு. காலையில் ஒரு 8:30 இருக்கும். கிளைமேட் சூப்பராக இருக்குது. நல்லா சரியான காற்றாக இருக்குது. புதினா அப்புறம் வெங்காயத்தாள் பீக்கங்காலாம் சூப்பராக தழுத்து வந்திருக்கு பாருங்களேன். மக்காச்சோளம்லாம் நல்லா காம்பு விட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம தண்டை ஊண்டி வச்சிடலாம். இது ஏற்கனவே மண் கொக்கோ பெட்லாம் போட்டு இருந்த பேஸ்கெட் தான். இப்போ வந்து ஒவ்வொரு தண்டாக நம்ம ஊண்டி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து கொக்கோ பெட்லாம் போட்டு வச்சுருக்கிறதுல வந்துட்டு சீக்கிரம் சூப்பராக தழுத்துரும். இது வந்து கவர்மெண்ட்லேயே வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம எழுதி போட்டிருந்தோம்னா அவங்களே கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு விதை, அப்புறம் கொக்கோ பெட்டு, அந்த பேக்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதோடு வந்து அதிலே ஊண்டி வச்சாச்சு. 3 இதில் ஊண்டி வச்சுருக்கேன். ஒரு சாந்து தட்டில், அதுக்கப்புறம் ஒரு பூத்தொட்டியில், அதோட வந்து இந்த கூடையில் ஊண்டி வச்சுருக்கேன். இது கூட வந்து வீட்டில் நம்ம புழங்குவோம்ல, அந்த டீ தூளை வந்து தூவி விட்டுருவோம். டீ தூள் போடும்போது நல்லா வந்து செடி சூப்பராக வளரும். டீ தூளையும் போட்டாச்சு. சும்மா மேலே தூவி விட்டால் போதும். 3க்குமே போய் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இப்போ வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். நாங்கள் வந்து ஏற்கனவே தண்ணிலாம் பிடிச்சி ட்ரம்மில் வச்சுருவோம். இது வந்து அச்சங்குள தண்ணி, நல்லா சூப்பராக வளரும். இந்த தண்ணிக்கு நல்ல தண்ணி தான். அதோட கொஞ்சம் அப்படியே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சம் தொளிச்சு விட்ருங்க. நல்லா ரெண்டுக்குமே நல்லா தொளிச்சாச்சு. இப்போ அதுக்கு போய் தொளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு ஏற்கனவே நம்ம பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கோம்ல, அது ஏற்கனவே வந்து நல்லா தழுத்து வந்துருந்துச்சு. அதில் தான் வந்து அப்பப்போ பறித்து சமைக்கிறது. அதுக்கும் செடிக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் மாடிக்கு வந்தோம். எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு பாருங்களேன். சூப்பராக வந்துருச்சு நம்ம ஊண்டி வச்சு பொன்னாங்கண்ணி கீரை. இதே ஸ்டெப்பில் நீங்களும் ஊண்டி வைங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம மூண்டி வச்ச பேஸ்கெட் தான். சூப்பராக தழுத்துருக்கு பாருங்களேன்.
இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரெண்டுமே நல்லா க்ரீனாக இருக்குது. இன்னொன்று வந்து நல்லா ரெட்டிஸாக இருக்குது. இந்த ரெண்டுமே க்ரீனாக இருக்குது. இந்த கீரை வந்து ரெட்டிஸாக இருக்குது பாருங்களேன். இந்த இது வந்து கீரை சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைக்கிறது. அப்புறம் தேங்காய் பூ போட்டு சும்மா வதக்கி வச்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து அரைக்கீரை, இதுவும் வந்து நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்துட்டு சும்மா விதையை மட்டும் ஊண்டி வச்சுட்டு இதே மெத்தடு தான், தண்ணியை ஊற்றிட்டு டீத்தூள் போட்டால் போதும், நல்லா வளர்ந்துரும். மற்ற செடிகள்லாம் பார்க்கலாம். அதோட மேலே வந்ததோட ஏதாவது காய்கறி எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க வந்தேன். தக்காளிலாம் நல்லா காயாக இருந்துச்சு, அதெல்லாம் பழுத்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அப்படியே இது ஃபுல்லாக பயிர்க்காய். பயிர்க்காய் வந்து நல்லா பிஞ்சு விட்டுருக்கு. கத்திரிக்காயெலாம் வந்து இப்போ தான் வந்து நல்லா பிஞ்சு விட்டு வந்திருக்கு. ஒரு கத்திரிக்காய் இருக்குது, நல்லா வயலட் கலர் கத்திரிக்காய், மதுரை கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு இதை சொல்லுவோம். கத்திரிக்காய் செடி 4-5 செடி இருக்குது, அதை தான் பார்த்துட்ருக்கேன் வேறு எதுவும் கத்திரிக்காய் இருக்கான்னு. இது ரெண்டாவது கத்திரிக்காய், இதில் ஒன்று இருக்குது. இங்கிட்ட ஒரு கத்திரிக்காய் செடி இருந்துச்சு, அதில் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இது மிளகா செடி, மிளகா எதுவுமே காணோம். அன்னைக்கு தான் நிறையா மிளகா பறித்தோம். இந்த ஒரு குட்டி பிஞ்சு ஒன்று விட்டுருக்கு. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்லா கொஞ்சம் பருவ மிளகா வந்துடும். இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது. இதோட 3 கத்திரிக்காய் இருக்குது மொத்தம். கொஞ்சம் ஒரு 10 நாளுக்கு அப்புறம் இதை பறிச்சிடலாம், கொஞ்சம் பெரிய சைஸ் ஆயிரும். இது அப்போ அதை பார்த்தா அதே கத்திரிக்காய் தான். மொத்தம் 3 கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் தக்காளி செடி போய் பார்க்கலாம். தக்காளி எதுவும் பழுத்திருக்கான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காயாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பயிர்க்காய். நிறைய தோட்ட வீடியோ வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். தக்காளி வந்து நல்லா பழுத்திருக்கு. கொஞ்சம் அவரைக்காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டேன். தக்காளி நல்லா பழுத்திருக்கு பாருங்களேன், அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் இன்னொரு தக்காளி இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். சூப்பராக பழுத்திருக்கு. தக்காளி நல்லா புளிப்பாகவும் இருந்துச்சு நாட்டு தக்காளினால். அதோட இங்கே ஒரு பயிர்க்காய் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். இது கொஞ்சம் பறிக்காம விட்டோம்னா தட்டாம்பயிர் மாதிரி நல்லா காஞ்சு போயிடும். அதை வந்து குழம்புக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். இது பறித்து பொரியல் மாதிரி வச்சிடுறது. மிளகாவை சதைச்சி அதோட வந்து வெங்காயம் போட்டு அப்படி வந்து பொரியல் மாதிரி வச்சிடுறது. சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும்.
மலையாளிஸ் வந்து அதிகமாக அந்த பொரியல் வச்சு சாப்பிடுவாங்க. பயிர்க்காய் தான் எங்களுக்கு வந்து அதிகமாக இந்த வாட்டி தழுத்துருந்துச்சு. இருக்கிற எல்லா பயிர்க்காயும் வந்து பறிச்சிட்டேன். அப்புறம் வெளியே வந்து ஒரு தக்காளி செடி வச்சுருந்தோம். அதோடு வந்து அதையும் பறிச்சாச்சு. இது கொஞ்சம் வந்து காயாக இருக்குது, மற்ற ரெண்டும் நல்லா பழுத்துருந்துச்சு. இதையும் பறிச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு கீழே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.